பிரதமரின் மீன்வள மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு பகுதியைச் சேர்ந்த மீனவர்கள் கழி நண்டு வளர்த்து வியாபாரம் செய்து பயனடைந்துள்ளனர். ரூபாய் ஒரு கோடியே பதினாறு லட்சம் வரை இத்திட்டத்தின் கீழ் இடுபொருட்கள், உபகரணங்கள் வழங்கப்பட்டுள்ளது. இத்திட்டத்தினால் பயனடைந்த பயனாளிகள் கூறுகையில்,
என் பேர் எல்லையன், பழவேற்காடு அஞ்சல், பொன்னேரி தாலுக்கா, திருவள்ளூர் மாவட்டம். பிரதமர் திட்டத்தின் கீழே மீன் வளர்ப்பு, நண்டு வளர்ப்பு, அதில் பயனடைஞ்ச பயனாளி நான். நாங்கள் ஒரு இருபது வருஷ காலமாக இந்த நண்டு தொழில் இப்போ பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் வரதா புயல் சீற்றத்தின் காரணமாக வரதா புயல் அடிச்சதுனால எங்களால் இந்த தொடர்ந்து இந்த தொழிலை வந்து பண்ண முடியல. பாண்டு வந்து சேதம் அடைஞ்சதுனால நாங்கள் அப்படியே நிப்பாட்டிட்டோம். அதுக்கப்புறம் வந்து பொன்னேரி மீன் வளர்க்கும் கல்லூரிலேருந்து எங்களுக்கு வந்து இந்த நண்டு வளர்ப்புக்கான பயிற்சி கொடுத்தாங்க. பயிற்சி கொடுத்து நண்டுக்கு பாண்டுக்கு தேவையான பொருட்கள், இன்ஜினு, பிறகு வலை, கொம்பு எல்லாம் கொடுத்து எங்களுக்கு நண்டும் வாங்கி கொடுத்தாங்க. கொடுத்து எங்களுக்கு இந்த தொழிலை வந்து நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். போதுமான அளவுக்கு எங்களுக்கு வருவாய் கிடைக்குது. இது இது வழங்கிய பிரதமருக்கும் அனைத்து அதிகாரிகளுக்கும் நன்றி.
என் பேர் முனிவேல். நான் வந்து குளத்தமேட்டு கிராமத்தில் வசிக்கிறேன். பிரதம மந்திரி மீன் வளர்ப்பு திட்டத்தின் கீழ் நானும் ஒரு பயனாளியாக பயனடைஞ்சிருக்கிறேன். இந்த மீன் வளர்ப்பு திட்டத்தின் மூலமாக நம்ம பிசினஸ் காலேஜ் இந்த மீன் வளர்ப்பு, நண்டு வளர்ப்பு பயிற்சி கொடுத்து இந்த பயிற்சியால் நாங்கள் வந்து இந்த திட்டத்தின் கீழ் நல்லா பலனடைஞ்சிருக்கிறோம். வலை, இன்ஜின், பழுப்பு, கொம்பு, நண்டு இதெல்லாம் கொடுத்து எங்களோட முன்னேற்றத்துக்காக பயனுள்ளதாக எங்களுக்கு செஞ்சு கொடுத்துருக்காரு. இந்த பிரதம மந்திரி திட்டத்தின் கீழே எங்களோட வாழ்வாதாரத்தை முன்னேற்றி இது பயனுள்ளதாக எங்களுக்கு வந்து நடைமுறையில் இருக்குது. நன்றி, வணக்கம்.
ஆவடி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருமுல்லைவாயில் சோழம்பேடு பகுதியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை மாநில சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் திரு நாசர் துவக்கி வைத்தார். கடந்த ஐந்து மாதங்களாக மின் இணைப்புக்கு விண்ணப்பித்து தீர்வு காணாத இருவருக்கு இந்த முகாமில் பத்து நிமிடத்தில் மின் இணைப்புக்கான ரசீதினை அமைச்சர் நாசர் வழங்கினார். அதன் தொடர்ச்சியாக ஆவடி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருமுல்லைவாயில் சோழம்பேடு பகுதியில் அமைந்துள்ள தனியார் மண்டபத்தில் பொதுமக்களுக்கான முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் நாசர் முகாமை தொடக்கி வைத்து ஆய்வு மேற்கொண்டார். பொதுமக்கள் சேவைக்காக மாநகராட்சி நிர்வாகம் குடிநீர், வருவாய், மருத்துவம், எரிசக்தி, கூட்டுறவு, உணவு, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, ஆதிதிராவிடர் பழங்குடியினர் நலத்துறை உள்ளிட்ட பதிமூன்று அரசு துறைகள் மூலம் மனுக்கள் பெறப்பட்டு அதற்கான ஒப்புதலும் வழங்கப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் தலைமைச் செயலகத்தில் காணொலி காட்சி வாயிலாக திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி ஊராட்சி ஒன்றியம் சதுரங்கப்பேட்டை ஊராட்சியில் சுற்றுலாத்துறை சார்பாக மூன்று கோடியே ஐம்பத்தி எட்டு லட்சம் மதிப்பீட்டில் சத்தியமூர்த்தி நீர்த்தேக்க அணையை சுற்றுலா தலமாக மாற்ற ஏதுவாக கட்டப்பட்ட உணவக கட்டிடம் திறந்து வைக்கப்பட்டதை தொடர்ந்து திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் மு பிரதாப் மற்றும் திருவள்ளூர் சட்டமன்ற உறுப்பினர் வி ஜி ராஜேந்திரன் ஆகியோர் கட்டிடத்தை நேர்வில் பார்வையிட்டு இனிப்புகளை வழங்கினார்கள். இந்த உணவகம் மூன்றாயிரத்தி எட்நூறு சதுர அடியில் நவீன வசதிகளுடன் கூடிய பதினாறு டைனிங் டேபிள்களை கொண்டுள்ளது. மேலும் இரண்டு தளங்களில் கட்டப்பட்டுள்ளது. பார்வையாளர்களுக்கு ஒரு பார்வை மாடம் மற்றும் தரமான உணவு அனுபவத்தை இது வழங்கும் என்றும் இந்த வசதி உள்ளூர் மற்றும் வெளியூர்களிலிருந்து வருகை தரும் அனைவருக்கும் மேம்படுத்தப்பட்ட உள்கட்டமைப்பை வழங்கும் அதே வேளையில் இப்பகுதியில் சுற்றுலாத்திறனை கணிசமாக மேம்படுத்தும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
முன்னதாக திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக பெருந்திட்ட வளாகத்தில் அமைந்துள்ள மாவட்ட விளையாட்டு அரங்கத்தில் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் ரூபாய் பத்து லட்சம் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டுள்ள திறந்தவெளி உடற்பயிற்சி கூடத்தினை மாவட்ட ஆட்சியர் மற்றும் திருவள்ளூர் சட்டமன்ற உறுப்பினர் ஆகியோர் திறந்து வைத்து மாணவர்களுக்கு இனிப்புகளை வழங்கினர். இந்த திறந்தவெளி உடற்பயிற்சி கூடத்தில் விளையாட்டு வீரர்கள் உடற்பயிற்சி செய்ய ஏதுவாக தேவையான உபகரணங்கள் பொருத்தப்பட்டு பயன்பாட்டிற்கு கொண்டுவரப்பட்டுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் ஆடி கிருத்திகை பெருவிழா வருகிற பதினான்காம் தேதி முதல் பதினெட்டாம் தேதி வரை ஐந்து நாட்கள் நடைபெறுகிறது. ஆடி கிருத்திகை பெருவிழாவில் கலந்து கொண்டு பக்தர்கள் விரைவாக தரிசனம் செய்து திரும்பும் வகையில் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வசதிகள், கழிப்பிட வசதிகள், தற்காலிக குளியலறை வசதிகள், கண்காணிப்பு கேமராக்கள், பொது தகவல் அறிவிப்பு மையம், கண்காணிப்பு கோபுரங்கள் அமைக்கப்பட உள்ளன. குப்பைகள் எங்கும் சேரா வண்ணம் உடனுக்குடன் அகற்ற திருக்கோயில் நிர்வாகம் மற்றும் நகராட்சி நிர்வாகத்தின் மூலம் தூய்மை பணியாளர்களை கொண்டு பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளது. மேலும் பாதுகாப்பு பணியில் கடந்த ஆண்டை விட கூடுதலாக காவல்துறையினர் சுயேட்சை முறையில் பணியமர்த்திட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. திருக்கோவில் வளாகம் மற்றும் நடைபாதையையும் கண்காணிப்பு கேமரா கட்டுப்பாட்டு அறையினையும் நகராட்சி பகுதியில் கட்டப்பட்டு வரும் புதிய பேருந்து முனையத்தையும் நல்லாங்குளம் சரவண பொய்கையினையும் மாவட்ட ஆட்சியர் மு பிரதாப் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார்.